குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் வந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக ஆழமாக கவனமாக கேளுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனமாக கேட்க வேண்டும், ஆழமாகவும் கேட்க வேண்டும், புரிந்து கேட்க வேண்டும், தெரிந்து கேட்க வேண்டும். கேட்டதை நிச்சயமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும், மனதுக்குள்ளே ஆராய வேண்டும், தெளிவடைய வேண்டும், நிச்சயமாக இதை தியானிக்க வேண்டும். இவ்வளெல்லாம் செஞ்சால் தான் அது செயல்படுமே தவிர வெறும் கேட்டுட்டு விட்டால் பிரயோஜனம் இல்லை. எப்போவுமே யாரையுமே இல்லை. இன்னி நேற்று சொன்ன மெசேஜ் என்னன்னு கேட்டால் இன்றைக்கி சொல்ல மாட்டாங்க, மறந்துடுவாங்க. இன்றைக்கி நல்லா கேட்பாங்க, திருப்பி நாளைக்கு மறந்துடுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் நடக்காது. அதனால தான் எப்பப்போ கொஞ்சம் அதை பற்றி யோசிக்கணும். ஒரு நாளில் கேட்டுட்டிங்கன்னா அதை பற்றி யோசித்து பார்க்கணும். இன்றைக்கி என்ன சொன்னார், ஏன் அப்படி சொன்னார் அப்படின்லாம் யோசிக்கணும். அப்படி திடீர்னு ஞாபகம் வரலான்னு திடீர்னு ஒரு தடவை ஒரு தடவை கூட கேட்டுடணும். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை நடுவில் கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், மறக்கவே மறக்காது. அந்த சப்ஜெக்ட் மறக்கவே மறக்காது. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் கேட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கடவுள் விஷயத்தில் தெளிவடைகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய கடவுளை பற்றிய ஞானத்தை தேட வேண்டும். அதை அது நிறைய விஷயங்கள் இருக்குது, கேட்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் காது கொடுத்து கேட்டுகிட்டே இருக்கணும். கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கணும். கேட்கறதுக்கு உற்சாகமாக இருக்க வேண்டும். கேட்பதற்கு துடிப்பாக இருக்க வேண்டும். கேட்பதற்காக ரொம்ப ரொம்ப ஆர்வத்துடன் இருந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கடவுள் உங்களுக்கு தருவார். இதுதான் ரொம்ப முக்கியம். என்னோடய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் எவ்வளோ கேட்டாலும் பத்தாது. இப்பவும் கேட்டுட்ருக்கிறேன். இப்பவும் பெரிய பெரிய ஆளுங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க, என்ன விஷயம் சொல்கிறாங்க, அதை கேட்டுட்ருக்கிறேன். ஆனால் தேவையில்லாததில் கேட்க மாட்டேன். தேவையில்லாத, அதாவது நமக்கு அது தெரியும், கேட்கும்போதே தெரியும் இவருக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு தெரியும். பயங்கரமாக பேசுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நான் கேட்குறதில்ல. ஆனால் ஞானத்துடன் ரொம்ப ஆழமாக, அதுவும் முக்கியமாக யாரை கேட்பேன்னா ரொம்ப வயசானவங்க பேசுவாங்க பாருங்கள், கடவுள் விஷயத்தை தெரிந்தவர்கள். எல்லா வயசானவங்களும் கிடையாது. கடவுள் விஷயத்தை தெரிந்தவர்கள், ஆழமாக புரிந்தவர்கள், ஓகேங்களா? அப்படி அப்படிப்பட்டவர்கள் என்ன சொன்னாலும் குனிஞ்சு பணிந்து கேட்டுக்கொண்டே இருப்பேன். அது தெரிஞ்சதே தான் சொல்லுவாங்க சிலதெல்லாம். அப்போ கூட குனிஞ்சு பணிஞ்சு கேட்டுகிட்டே இருக்கணும். ஆ எனக்கு தெரியுமே, ஆ இதுதான் முன்னாடி தெரியுமே சொல்லவே கூடாது. குனிஞ்சு கேட்கும்போது அதுலேருந்து ஒன்று ரெண்டு விஷயங்கள் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப அதிசயமான விஷயம் அது.
அதனால் முதல்ல அந்த தாழ்மை குனிஞ்சு, சரி இதை நான் கேட்குறேன் அப்படின்னு தெளிவடைந்து வரணும். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, இந்த பழசு இருக்குது பாருங்கள், நிறைய அங்கே இங்கேயும் எல்லாம் கேட்டு நிறைய கேட்டு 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 பல அபிப்பிராயங்கள், பல எண்ணங்கள், பல சிந்தனைகள், பல சித்தாந்தங்கள் பலதும் வந்து அவங்கள பிளாக் பண்ணி வச்சிரும். இன்றைக்கி காலையில் அற்புதமாக கடவுள் பேசும்போது சொன்னார், நிறைய பேர் என்னடா நினச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, என்னடா என்கிட்ட சொல்கிறாரு, நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, கோன் ஐஸ் தெரியும்ல, அதில் கோன் ரெடியாக இருக்கா, அதில் ஃபுல்லாக ஃபுல்லாக க்ரீம் இருக்குது இல்லையா, ஐஸ் எங்ககிட்ட இருக்குது, கோனும் இருக்குது, அதுக்குள்ளே ஐஸும் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் மேலே க்ரீம் போடுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. புரிஞ்சுதுன்னு தெரில, புரிய புரியுதான்னு தெரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு கடவுள் சொல்கிறாருன்னா, நீ காலையில் சொன்னது உண்மையாக சொல்கிறேன், ஃப்ரெஷ்ஷாக கேட்டதை அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோனில் ஐஸ் இருக்குது, ஆல்ரெடி எங்களுக்கு கோன் இருக்குது, அதில் ஐஸும் இருக்குது, உள்ளே ஐஸ் ஆல்ரெடி க்ரீம் உள்ளே இருக்குது, நிரப்பி இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, கொஞ்சம் அது மேலே கொஞ்சம் க்ரீம் போடுங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஒருவேளை க்ரீம் க்ரீம் மேலே போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்கிறார். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க கையில் கோனே இல்லைன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ பயங்கரமான விஷயம் பாருங்கள். கோனே இன்னும் கையில் இல்லை, ஆனால் கோன் இருக்குது, அதுக்குள்ளே ஃபுல்லாக ஐஸும் இருக்குது, அதுக்குள்ளே ஃபுல்லாக க்ரீமும் இருக்குது, மேலே மாத்திரம் கொஞ்சம் ஐசிங் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒன்றுமே புரியாது, ஒன்றுமே புரியாது. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். முப்பத்தஞ்சு வயசில் நான் நிறைய சாமி பாட்டு பாடுவேன், கடவுளை பற்றி மகாபாரதம் கரைச்சி குடித்தேன், ராமாயணம் கரைச்சி குடித்தேன். எப்படின்னா, அந்த டிவியில் வந்து சீரியல் போடுவாங்க பாருங்கள், அதெல்லாம் தொடர்ந்து காலையில் உட்காந்து பார்க்குறது, அம்மாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறது. எனக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும், எங்கள் அம்மாவுக்கெல்லாம் ஹிந்தி தெரியாது. அதனால் இந்த மகாபாரத கதையெல்லாம் இங்கிலீ ஹிந்தியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது. அதை உட்காந்து கேட்டு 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 அம்மாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி ரொம்ப ஆழத்துக்கு கொண்டு ஆழத்துக்கு போனேன். மகாபாரதம், ராமாயணம் எல்லாம் இந்த அதில் எல்லாம் வந்து பகவத்கீதை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஆழமாக போய் நிறைய விஷயங்கள் அதில் இருக்கிற சித்தாந்தங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே இருந்துட்டு இருந்தேன் பாருங்க. அப்போது கடவுள் முப்பத்தஞ்சாவது வயசில் கடவுள் கூடும்போது நமக்கு தான் எல்லாம் தெரியுமே. அப்போ சொன்னார், உனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆ ஒன்றுமே தெரியாதுன்னு சொன்னார் ஃபஸ்ட்டு. அப்புறம் சொல்கிறாரு, இந்தியாவில் போய் நீ மாத்துற நிறைய விஷயம் மாற்ற வேண்டியிருக்குனாரு. நான் சொன்னேன், மாற்றுறதா, என்னத்தை மாற்றுறது, அங்கே தான் எல்லாம் தெரியுமே எல்லாருக்கும், ஒன்றும் தெரியாதுன்னாரு.
உண்மையாக சொல்கிறேன், அதிசயமாக இருந்தது. அது பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. ஒன்றும் தெரியாதா? ஆமாம், ஒன்றுமே தெரியாதுடா, எல்லாம் தப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. எல்லாருக்கும் என்னென்னமோ சொல்லி கொடுத்துருக்காங்க. யாரெல்லாமோ வந்து எல்லாத்தையும் உண்மையை எடுத்து ஏதேதோ கலக்கி கொடுத்துருக்குறாங்க. நீ போய் தெளிவுபடுத்த வேண்டிய வரும்னாரு. என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அது எப்படி கடவுளே, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நானே இப்போ தான் வந்திருக்கிறேன், என்ன போய் நீ இப்போ செய்ய முடியாது, ஆனால் செய்வே அப்படின்னாரு. ஆனால் அவ்வளோ கரெக்டான அது இருபது வருஷம் இருபது வருஷம் கழித்து தான் தெரியுது. ஓ, எவ்வளோ கரெக்டாக சொன்னாருன்னு. உண்மையாக சொல்கிறேன், இப்போ நான் அதிசயப்பட்டுட்ருக்கேன் உண்மையாகவே. இந்தியாவில் எல்லா இடத்துலையும், நார்த்லேயும் சவுத்லேயும் எல்லா இடத்துலையும் பேசும்போதும் ரொம்ப அதிசயப்பட்டுட்ருக்கேன். எப்படி ஜனங்கள் இந்த உண்மையான சிம்பிளான உண்மையை தெரியாமல் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி உட்காந்துருக்குறாங்க. நிச்சயமாக காம்ப்ளிகேட் பண்ணி உட்காந்துருக்குறோம். இதுலேருந்து தெளிவடைந்து வெளியே வர வேண்டும். கடவுள் கடவுள் வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கிறார். தன்னுடைய செயல்களை ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கிறாரு. நம்ம வந்து கடவுள் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைச்சு எங்கேயோ இருக்கிறாரு, அவர்கிட்ட போகவே முடியாது, அது பயங்கர தியானம் பண்ணணும், முக்தி அடையணும், ஐயோ பயங்கர கஷ்டம் அப்படின்லாம் நினைக்க வச்சுட்டாங்க நம்மளை. சொன்னவங்கெல்லாம் அப்படி சொல்லிட்டாங்க பாருங்க. காவி ட்ரெஸ்ஸு போட்டு, மணி போட்டு, அதை போட்டு, இதை போட்டு, தலையில் பெரிய கொண்டையும் வச்சுக்கிட்டு ஆ பார்த்தாலே பயந்துருவோம் நம்ம. ஐயோயோ, இவர் நிலைமைக்கு நம்ம எப்போ போகிறது? அதுதான் கடவுள் என்கிட்ட சொன்னார், டேய் கிராப்லாம் ஒழுங்காக பண்ணிக்கிட்டு டெய்லி ஷேவ் பண்ணிவிட்டு உட்காந்துடணுன்னாரு. இந்த தாடி வளர்த்து ஷோ காட்டுறது இந்த பிஸ்னஸ்லாம் நீ பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன நினச்சிப்பாங்க, ஆ அவரால் தான் அதெல்லாம் முடியும், என்னால் முடியாதுன்னு நினச்சிருவாங்க. அதனால் நீ சாதாரண மனிதனாக இருக்க வேண்டும் அப்படின்றது முதல் இன்ஸ்ட்ரக்ஷன். அதுவும் எனக்கு அப்போ புரியல, அது என்ன சொல்கிறாரு என்னது, இப்போ தான் தெரியுது, அதெல்லாம் எல்லாமே தெரியுது. இப்போது நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களை பிளாக் பண்ணிடுச்சு. கடவுள் ஞானம், கடவுளுடைய சிம்பிள் காரணங்கள், உலக உலகளாவிய நிலையில் நிறைய போய் படிக்கிறது, கற்றுக்கிறது, என்னெல்லாம் நடந்தது உலகத்தில், என்ன அந்த புஸ்தகம்லாம் என்ன சொல்லுது, என்ன தான் சொல்கிறாங்க, டோரா என்ன சொல்லுது, யூதர்கள் என்ன தான் சொல்கிறாங்க, டோராவில் என்ன தான் இருக்குது, பைபிளில் என்ன தான் சொல்லுது, குரான் என்ன தான் சொல்லுது, அது கூட கம்பேர் பண்ணி பகவத்கீதா என்ன தான் சொல்லுது, சைவ வைணவம் என்ன தான் சொல்லுது, எல்லா இடத்துக்கும் போகணும். எல்லா இடத்துக்கும் ஓப்பனாக போகணும் கடவுள்கிட்ட. ஐயோ இல்லை இல்லை நாங்களாம் போக மாட்டேன், ஐயோ என் கடவுள், என் சாமி, என் பூஜை, என்னோட புனஸ்காரம், என்னுடைய சடங்கு சம்பிரதாயம், இதுக்குள்ளேயே உட்காந்துட்டு இந்த சொல்லுவாங்கள்ல குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறதுன்னு.
குண்டு சட்டியில் குதிரை ஓட்டி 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 தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கிடைக்காது. வெளியில் வரணும். கிணற்று தவளையாக இருக்கவே கூடாது. வெளியே வரணும். உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு வரணும். என்னெல்லாம் எங்கெல்லாம் என்னெல்லாம் நடந்துச்சு, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், சைவ சைவம் வைணவத்துக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், என்னமோ இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு தேடுதல் உங்களுக்கு வரணும். அப்படி வந்ததுன்னா நிச்சயமாக கடவுள் இன்னும் அதிக அதிக அதிகமாக பேசுவார். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும், தெரிய வரும், தெளிவாக உங்களுக்கு காதுக்கு அது வந்து சேரும். அப்பொழுதுதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை நிச்சயமாக நம்புங்கள், நிச்சயமாக இதை தேடி போங்கள். பாண்டிச்சேரியில் வர்றவங்க நிறைய பேரை சொல்லிட்டீங்க, கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்க. டைமு கொடுக்காதவர்கள் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நேரத்தையும் உங்கள் டைமையும் உங்கள் டேட்டையும் உங்கள் நாளையும் கொடுங்க. நிச்சயமாக அதை தர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். கொடுத்தவங்களுக்காக நன்றி. கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துருங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.